வானம் வேறு மப்பு மந்தாரமாக பகலை இருட்டாக தோற்றுவிட்டு இருந்தது. காற்றை ஒரு பக்கம் வீச அறையில் ஜன்னல் கதவோ காற்றின் அசைவுக்கு தன் பக் தன் முன்பக்கம் பின்பக்கம் தாளம் போட இடையில் தூறலும் சேர்ந்து கொண்டது. எழுந்தவள் அந்த ஜன்னலின் கொக்கியை மாட்ட முயல அருண் பாத்ரூமில் இருந்து குரல் கொடுக்க போடாமலேயே திரும்பினாள். தனியா அந்த கட்டிலின் மேல் துண்டிற்கு கொஞ்சம் எடுத்து தாயேன். துண்டை வாங்கி துடைத்து அதை இடுப்பில் கட்டியவாறு உள்ளே வந்தவன் ஃபேனுக்கு கீழே நின்று தலையை துவட்டி முடியை சிலுப்பினான். முடியின் நீர்த்துளிகள் அவள் மேல் தெரித்தது. அந்த நீர்த்துளிகள் அவள் முகத்திலும் உடம்பிலும் பட தலையை தூக்கி அரை நிர்வாணமான கோலத்தில் அருணை கண்டவள் நிலத்தில் வேலை செய்து முறுக்கேறிய கட்டழகும் மார்பில் கருகருவென்று வளர்ந்திருந்த முடியும் அவளுள் ஊடுருவி ஏதோ கிளர்ச்சியை உண்டு பண்ண எழுந்தவள் அவனின் தோள் மீது மாலையாய் கை போட்டு கட்டி அணைத்தபடி கன்னத்தில் முத்தம் பதித்து இடுப்பை கிள்ளி கிச்சு கிச்சு மூட்ட எதிர்பாராத முத்தமும் அவளின் மென்மையான ஸ்பரிசமும் கிச்சு கிச்சு மூட்டலும் அவனை தடுமாற வைக்க ஈரம் தேய்ந்த காலுடன் இருந்தவனை மொசைக் தரை வேறு வழுக்கி வைக்க அருண் தடுமாறி பொத்தென்று தன்யாவின் மேல் விழுந்தான். இதை எதிர்பார்க்காத தன்யா கட்டிலின் விழ தன்யாவின் சேலை மொத்தமாக விலகி அவள் மார்போடு அவன் மார்பு இணைய அந்த தனிமை குளிர்காற்று அவளின் முத்தம் அந்த நெருக்கம் அருணை தடுமாறச் செய்தது. இருட்டிக் கொண்டிருந்த வானம் வெளியில் மழை வெளுத்து வாங்க அந்த குளிர்மலை அவர்களை பிரிய விடாமல் சூடாக்கியது. அருண் அருண் போதும், இன்னும் ஒரு வாரத்தில் கல்யாணம் வச்சுட்டு தன்யா அவனை கட்டிப்பிடித்தவாறு பிதற்ற அருண் தன்னை மறந்த நிலையில் தன் பிடியை மேலும் இருக்க அவள் மறுக்க அவன் மறுபடியும் இருக்க அவள் தூவ இறுதியில் இருவரும் ஆதாம் ஏவாளாக உருமாற அவளின் அவனிடம் சரணகதி அடைந்தாள். பின்னி பிணைந்த இருவரையும் காமதேவன் விடுத்த மலர்க மலர்கனியின் தாக்குதலில் வசியமாக்கி பின்னர் அதன் வசமாகி தம் வம்சத்தை இழந்தனர். தன்யா அருணின் கனவில் வந்த அவன் மனதில் நின்ற காகித ஓவியமானாள். பின்னர் உருவில் வந்து அவனுடைய காதலால் இணைந்து இன்று அவனுள் கலந்தாள். ஒருவராறு பலத்த மழை பெய்து ஓய்ந்து எங்கேயே தூரத்தில் மாடியில் இருந்து தண்ணீர் தரையில் விழுந்த சத்தம் மட்டும் கேட்க மெய்யோடு மெய் இணைந்த நிலையில் பிரியா மனமில்லாமல் இருவரும் படுத்திருக்க ஏதோ அருணின் நேர்பார்வை பார்க்க வெக்கப்பட்டு தலையை வேறு பக்கம் திருப்பிய தன்யா அந்த காட்சியை கண்டதும் அரண்டு புரண்டு அருகில் இருந்த ஆடையால் தன் மார்பை மூடியபடி அருண் ஜன்னலில் யாரோ பார்த்த மாதிரி தெரியுது. ஜன்னல் வழி இரண்டு கண்கள் இவர்களை பார்த்து கொண்டு இருந்ததும் இவள் பார்த்ததும் அந்த கண்கள் அவசரமாய் தலையை திருப்ப அந்த நேரம் பார்த்து காற்று வீச ஜன்னலின் கதவு அந்த உருவத்தின் தலைமேல் இடிக்க இருவரும் அவரவர் உடைகளை வேகமாக அணிந்து கதவை திறப்பதற்குள் அந்த உருவம் ஓடிவிட்டது.
அருண், நான் இன்னைக்கு நான் வந்திருக்க கூடாது, நாம தப்பு பண்ணிட்டோம், யாரோ நம்மள பார்த்திருக்காங்க, கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணியிருக்கலாம். முகம் வியர்த்து லேசாய் அலை தொடங்கி தன்னையே நொந்து கொண்டாள். சரி சரி, நடந்தது நடந்து போச்சு, தப்பு ரெண்டு பேர் மேலேயும் தான். அந்த ஜன்னலின் கீழ் கால் கொலுசின் இரண்டு முத்துக்கள் சிதறி கிடந்ததை இருவரும் கவனிக்காத கவனிக்க தவறினர். ஒருவாறு அவளை தேற்றி ஆறுதல் கூறி அவள் வீடு வரை விட்டு விட்டு வந்தான். மறுநாள் அதிகாலை எழுந்த தனியா தலை குளித்து குளித்த தலை அப்படியே தவள விட்டு புடவை அணிந்து அதற்கு மேற்சாக காந்தி காதணியையும் கைவளையல்களையும் தலையில் கிளிப்பையும் அணிந்து வழக்கம் போல் அம்மா கொடுத்த டிபன் பாக்ஸை கையில் எடுத்துக்கொண்டு அம்மாவிடம் சொல்ல சமையல் அறைக்கு சென்றவளை அம்மா அதிசயமாக பார்த்து, இன்னைக்கு என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு, ஒரு தேவதை போல இருக்கம்மா. தன் கைவிரல்களால் அவள் முகம் சுளித்து நெட்டி முறிக்க, என்னம்மா எப்பவும் போலதான் இருக்கேன். இல்லம்மா, இன்னைக்கு உன் முகத்துல ஏதோ ஒரு அழகு கூடியிருக்கு, ஒரு தேவதை மாதிரி இருக்க. எந்த ராஜகுமாரனுக்கு கொடுக்க போறானோ நெற்றியை சுருக்கி கவலைப்பட, அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நான் கிளம்புறேன். கல்லூரியில் அவளை எதிர்கொண்ட சுதா, என்னடி கல்யாண கலை வந்துருச்சு போல, முகத்துல வித்தியாசம் தெரியுது, இன்னைக்கு ஜம்முன்னு இருக்க. என்னடி சுதா நீயுமா? அப்ப எனக்கு முன்னாடியே யாரோ சொல்லி இருக்காங்க. யார்? ஆர்வமாய் அவள் கேட்க, காலையில் அம்மா தான் சொன்னாங்க. சரியாகத்தான் சொல்லி இருக்காங்க. சரி, கல்யாண வேலை எப்படி போயிட்டு இருக்கு? அருண் பார்த்துட்டு தான் இருக்கார். ஒரு பக்கம் கல்யாண வேலையை அருண் செய்து கொண்டிருக்க, பிரகாஷோ ரெஜிஸ்டர் மேரேஜ் செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்ய இருவரும் பேசி திருமணத்தை வரும் புதன்கிழமை அதிகாலை ஆறு மணிக்கு திருநீர்மலை கோவிலில் வைத்துக் கொண்டு அன்றைய திருமணத்துக்கு பதிவு செய்ய ரெஜிஸ்டர் ஆபீஸ் செல்ல முடிவு செய்திருந்தனர். கல்யாண நாள் நெருங்க நெருங்க தன்யாவிற்கு மற்றொரு பயம் உண்டானது. அது எப்படி அம்மாவிடம் பொய் சொல்லி அந்த அதிகாலை வீட்டை விட்டு செல்வதுதான் என்பதுதான். சுதாவிடம் கவலையை பகிர்ந்து கொள்ள திருமண நாள் நெருங்கியது. திருமணத்திற்கு முதல் நாள் இரவு தனியா தூக்கம் வராமல் கட்டிலில் புரண்டபடி விட்டத்தையே பார்த்தவாறு நொடிக்கொரு தரம் செல்பேசியில் நேரத்தை பார்த்து பின் உறங்க முயற்சி முயற்சிப்பதுமாய் இருக்க ஏனோ அவளுக்கு தூக்கம் வர மறுத்தது. இன்னும் ஒரு சில மணி நேரத்தில் தன் அருணுக்கு மனைவியாக தோளில் மாலையும் கழுத்தில் புது மஞ்சள் தாலியும் தொங்க மனக்கோலத்தில் அவனோடு கைகோர்த்து தோள் இடித்து நடந்து செல்வதை கற்பனையை நினைக்கவே மனம் தித்திப்பாய் இருந்தது அவளுக்கு. வர மறுத்த தூக்கத்தை உதறி சிறிது தூ சிறிது தூரம் உள்ளுக்குள் நடைபயிற்சி செய்வதால் தூக்கம் தன்னால் வரும் என்று முற்றத்திற்கு வந்தாள். கர்ணவனத்தில் வெண்ணிலவு தென்மேற்காக தெரிய அங்கொன்று இங்கொன்று நட்சத்திரங்கள் ஜொலித்தன. ஒரு நீண்ட வால் நட்சத்திரம் தோன்றி மெல்ல ஊர்ந்து மின்னி காணாமல் போய்விட தூரத்தில் நாய்கள் ஒன்றொன்று சண்டையிட்டு குரைக்க சத்தம் கேட்டது. அது வால் நட்சத்திரமா இல்லை எரிக்கல்லா புரியாமல் குழம்பினாள். வால் நட்சத்திரம் வானில் தோன்றுவதை கண்ணால் கண்டால் காண்பவருக்கு ஏதாவது ஆபத்தை விளைவிக்கும் என்று எப்பொழுதாவது படித்தது நினைவிற்கு வர என்ன ஒரு அபசகுணம் இன்றைக்கு பார்த்து நான் என் கண்ணில் தோன்ற வேண்டும். மன வேதளித்து இந்த இன்டர்நெட் யுகத்தில் இது என்ன பிதற்றல் மூட நம்பிக்கையை தன்னை சமாதானம் செய்தவள் மறுநாள் அருணோடு உற்சாகமாய் இருப்பதாவது ஒரு சில மணி நேரம் தூங்கலாம் என்று தூக்கத்திற்கு தூதாக கண்ணை ஏவி இமையை மூடினாள் தன்யா. காதல் கரு மனதில் உருவான உடனே பொய்யும் புரட்டு ஒட்டி கொண்ட இரட்டை குழந்தையாய் எப்படிதான் அதனுடன் சேர்ந்து உருவாகிறதோ படைத்த ஆண்டவனுக்கே வெளிச்சம். அந்த முருக பெருமானே வள்ளியை மணக்க எத்தனை எத்தனை விதமான பொய்களை வேடங்களை அணிந்திருக்கிறார் இருக்கிறான். உலகை காக்கும் கடவுளே காதல் அத்தகைய பாடுபடுத்தி இருக்க அற்ப மானிட பக்தர்கள் எல்லாம் எம்மாத்திரம். ஜோசியர் அருண் தன்யா இவரது பெயர்களில் ராசிகளை பார்த்து திருமண முகூர்த்தத்தை அதிகாலை ஆறு முதல் ஏழு முப்பது வைப்பதுதான் நல்லது என்று கூற அதற்கு தக்கவாறு ஏற்கனவே அருணோடு பிரகாசும் ஆலோசித்து அதற்கு தகுந்தவாறு திட்டத்தை தீட்டி வைத்திருந்தனர். போட்டிருந்த திட்டத்திற்கு ஏற்ற வகையில் அம்மாவிடம் எப்படி பொய் கூறுவது என்பதை பற்றி சுதாவும் தன்யாவும் தனியாக ஆலோசித்து இறுதியில் அந்த பொய்யை கூறுவது என்று இறுதி செய்தனர். அவர்கள் கல்லூரியில் இறுதி செமஸ்டர் ஒரு பகுதியை ஃபேக்டரி விசிட் இருப்பதாகவும் அந்த ஃபேக்டரி சென்னைக்கு வேலூருக்கு இடைப்பட்ட தூரத்தில் இருப்பதாகவும் காலை ஒன்பது மணிக்கு அங்கு இருக்க வேண்டும் என்றும் அதிகாலையில் வீட்டை விட்டு கிளம்பினால்தான் அங்கு இருக்க முடியும் என்று கூறி அம்மாவிடம் அனுமதி பெற்றுவிட்டாள் தன்யா. அதிகாலை மூணு முப்பது மணிக்கு எழுந்த அருண் ஒரு ஆட்டோவை பிடித்து சுதாவின் கல்லூரி சென்று அவளை அழைத்துக் கொண்டு தனியா இருக்கும் வீதி வரை வந்தவன் தெருமுனையில் திரு திருவென்று டீக்கடையில் இறங்கிக் கொள்ள சுதா மட்டும் அவள் வீடு வரை சென்றாள். ஆட்டோவை விட்டு இறங்கியவள் தனியா வீட்டின் காலிங் பெல்லை அடிக்க, மாமா சுதா தனியா ரெடி ஆயிட்டா, பூஜை ரூம்ல இருக்கா, வந்துடுவா, காப்பி போட்டு வந்துடுறேன், செத்த உட்காருமா. வேண்டாமா, ஆட்டோ வேற வெயிட்டிங்ல இருக்கு. சொல்லி முடிப்பதற்குள் தனியா வெளியே வர, சுதா இருடி காபி சாப்பிட்டு போகலாம், டைம் என்னாச்சு தெரியுமா, கோயம்பேடு போய் பஸ்ஸை பிடிக்கணும், முகத்துல நேரம் ஆனதை காட்டியபடி பொய்யாக மெய்யாக உரைத்தாள். சரிம்மா நான் கிளம்புறேன். கண்ணில் நீர் துளிர்க்க அம்மாவை அவள் பார்த்த விதத்தில் சோகம் முகமெல்லாம் அம் அப்பி இருந்தது. ஏதோ நினைத்தவள் கையில் இருந்து கர்ச்சிப்பை வேண்டும் என்று அம்மாவின் காலில் காலடியில் தவறவிட குனிந்து எடுக்கும் சாக்கில் அம்மாவின் கால்களை தொட்டு எழுந்தாள். இருமா போகும்போதே தவற விடுற, கொஞ்சம் உட்கார்ந்து தண்ணி கொஞ்சம் குடிச்சிட்டு கிளம்புங்க. உள்ளே சென்றதும், என்னடி ரொம்ப சென்டிமெண்டா பழைய டெக்னிக் யூஸ் பண்ணி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறியா? அவள் சகியை கண்ட சுதா தன்யாவை கேலி செய்ய, ச்ச அம்மா வராங்க. ஏனோ அன்று தன்யாவை விட சுதா பளிச்சென்று உடை அணிந்திருந்தாள். ஒரு நிமிடம் அமர்ந்து நீரை அருந்தி இருவரும் கிளம்ப பின்னணியில் சோக வயலின் இசைக்கப்படும் சத்தம் இலையோடியது போல உணர்ந்தாள் தன்யா. தெருமுனையில் காத்திருந்த அருணையும் உள்வாங்கிக் கொண்ட ஆட்டோ மூவரையும் பூங்கா ரயில் நிலையத்தில் துப்பியது. அதிகாலை நாலு முப்பது மணி ரயில் நிலையத்தில் ஆள் அரவம் அதிகம் இல்லாமல் அமைதியாக வெறிச்சோடி இருந்தது. மாமா பிரகாஷ் வரேன்னு சொன்னாரு, எப்ப வராராம்? அங்க அவர் அப்படியே பைக்ல நேரா திடீர்மலை வந்துடுறேன்னு சொன்னார். அருணின் அலைபேசி அழைக்க, பிரகாஷ், உனக்கு நூறு வயசு, இப்பதான் சுதா உங்களை பத்தி கேட்டா. சரி சரி, நாங்க பார்க் ஸ்டேஷன்ல தான் இருக்கோம், கரெக்டா வந்துடுறோம். ஒன்னும் ப்ராப்ளம் ப்ராப்ளம் எல்லாம் சரியா நடந்துட்டு வருது இல்ல? சரி, அங்க முன்னாடி வந்துட்டா எனக்கு கால் பண்ணுங்க, வச்சிடுறேன். அதிகாலை குளிர் உடம்பெங்கும் குளிரியது. பிளாட்பாரத்தில் ஒரு மூலையில் பிச்சைக்காரர்கள் கிடைத்த கிளி கிழிந்த துணியை கொண்டு தங்கள் முழுவை மூடியமாக உறங்கிக் கொண்டு இருந்தனர். சென்ட்ரல் ரயில் ரயில் சென்ட்ரலில் இருந்து இறங்கி வந்த அந்த வடநாட்டு தம்பதி ஒரு பெஞ்சில் அமர்ந்து அதிகாலை வேளையில் ஏதோ மென்று கொண்டு இருந்தனர். ரோட்டில் ஒரு இள இளம் மங்கை காலில் சாக்ஸ் அணிந்து ஓடிக்கொண்டிருக்க அவளின் செல்வ செழிப்பை மார்பு பறைசாற்றியபடி உடன் துள்ளி குதித்தபடி ஓடியது. தாம்பரம் செல்லும் மின்சார ரயில் வெளிச்சத்தை உமிழ்ந்து கொண்டு மெதுவாக பிளாட்பாரத்தில் நிற்க அந்த கம்பார்ட்மெண்டில் விரல் விட்டு எண்ணக்கூடிய தலைகள் மட்டுமே அமர்ந்திருந்தனர். இவர்களுடன் ஒரு சில ஏற இறுதியில் மூச்சு மூச்சிறைக்க ஓடி வந்த கட்டுமஸ்தான உருவம் ஒன்று அவர்கள் பெட்டியில் ஏறியது. அருணும் தனியாவும் ஒரு இடது பக்க சீட்டில் அமர தனியா ஜன்னலோர சீட்டை ஒரு குழந்தைய அடம்பிடித்து அமர்ந்து கொண்டாள். சுதா வலது பக்க ஜன்னலோர சீட்டில் தனியாக அமர்ந்து கொண்டாள். ஒரு இளம் வாலிபன் கருப்பு கண்ணாடி அணிந்தபடி கையில் ஸ்டிக்கை வைத்துக் கொண்டு தடுமாறியபடி நடந்து வர அவனை கைத்தாங்களாக பிடித்தபடி தன் எதிர் சீட்டில் அமர வைத்தாள் சுதா. அதிகாலை இளங்காற்று குளிரை சுமந்தபடி ஜன்னல் வழியே வீசு ரயிலின் குலுங்கல் தூளியாய் ஆட அதன் ஓடும் சத்தம் தாலாட்டு பாடுவதாய் இருந்தது. அந்த சூழலில் அருண் நெருக்கம் தனியாவுக்கு இதமாக இருந்தது. மெல்ல அவனை நெருங்கி தோளோடு தோள் உரசியபடி அமர்ந்து, அருண், எனக்கே ஆச்சரியமாய் இருக்கு. உங்க கொடைக்கானல்ல பார்த்ததும், நீங்க ட்ரெயின்ல இருந்து கைப்பிடிச்சு இறக்கி விட்டதும், மாடியில உங்க வந்து உங்க கனவு கதையை சொன்னதும், நீங்க வரைஞ்ச படங்களை காமிச்சதும், நான் சம்மதம் சொன்னதும், எனக்கு என்ன எனக்காக சென்னை வந்ததும், இப்ப கல்யாணம் வரைக்கும் நம்ம காதல் வந்தது நினைச்சா எனக்கு எல்லாமே கனவா இருக்கு. நான் எவ்வளவு சந்தோஷத்தில் இருக்கேன்னு எனக்கே தெரியல. அவள் கண்ணை மூடி புதற்றவும் தன் கையை அவள் இடையில் மடிப்பில் கொண்டு சென்று அருண் ஒரு கிள்ளி கிள்ளி ஒரு நெளி நெளிந்தவள், என்ன இது, கையை வச்சு சும்மா இருங்க மாட்டிங்க, அதுக்குள்ள என்ன அவசரம்? அவச அவசரம் இல்ல அவசியம். நீ தானே சொன்ன கனவா நனவான்னு, அதான் கிள்ளி பார்த்தேன். எல்லாம் நிஜம்தான். இப்பாவது நம்ப நம்புற இல்ல, ரொம்பத்தான் க கடிக்கிறீங்க. லேசா கண்ணை மூடி அருண், இப்படியே உங்க தோல்ல சாஞ்சுக்கிட்டு ரொம்ப தூரம் போயிட்டே இருக்கணும் போல இருக்கு. இன்னும் நாலு ஸ்டேஷன் தான் இருக்கு, நம்ம இறங்க வேண்டியது பல்லாவரம் வந்துடும். என்ன இப்படி பேத்துற அருண்? சொல் அருண் சொல்லு. இப்ப இந்த நிமிஷம் உங்க மடியில அப்படியே செத்துட்டாலும் தோணுது. என்ன தனியா பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு, இன்னைக்கு நம்ம கல்யாணம், இதுக்காகவா இவ்வளவு கஷ்டப்பட்டோம்? உம் தனியா தன்னை மறந்து தன் இரு கண்களையும் மூடியபடி அவனின் நெருக்கத்தை அனுபவித்த மாதிரி இருக்க ரயில்வே வேகம் எடுத்து மாம்பழத்தை தாண்டி சென்று சென்று கொண்டிருந்தது. அந்த வேளையில் சுதா யாருக்கோ எஸ் எம் எஸ் அனுப்பி கொண்டு இருந்தாள். எழுந்திருந்த தனியா சுதா வேறு பார்த்துட்டு இருக்கா. அவ அவ என்ன நினைப்பா? அவள் காதல் கிசு கிசுத்தான் அருண்.
பார்த்தா பாக்கட்டுமே, இனிமே எனக்கு என்ன பயம்? லேசா கண்ணை மூடி அவன் சட்டை சட்டையோடு தன் கணத்தை இழைக்கவும் எதிரில் அமர்ந்திருந்த அந்த முரட்டு உருவத்தின் செல்பேசி அலற எடுத்தவன் அதை ஒரு முறை பார்த்தபடி பாக்கெட்டில் வைத்து உடனே மின்னலென இடுப்பில் சொருகி வைத்திருந்த கத்தியை உருவி தன்யாவின் மார்பை குறிப்பார்த்து கொண்டு செல்ல ஏதோ அரவம் கேட்டு சுதாரித்த தன்யா சற்று விலகி அந்த கத்தி அருணின் வலது தோள் பட்டையை கிழித்து சீற்றில் குத்தி நின்றது. அருண் கையில் இருந்து விழுந்த இரத்த துளி சீட்டை நனைக்க அருண் கத்தியபடி தன்யா அந்த முரட்டு உருவத்தை பிடித்து தள்ள வலியை பொருட்படுத்தாமல் அருண் அவனை பிடிக்க முயல அவன் அந்த கம்பார்ட்மெண்டின் வாசலை நோக்கி ஓட விடாமல் அருண் துரத்த என்ன நடப்பது என்றே தெரியாதவாறு தன் பாட்டுக்கு செல்போனில் பாட்டை கேட்டவாறு இருந்த சுதா தன்யாவின் அலருக்கு பின் என்னாச்சு தன்யா? சீற்றில் இரத்தக்கரை படிந்து இருந்ததும் அருண் காணாததை கண்டவள் தலையை திருப்பி, டேய் அவளை குத்த சொன்னா மாமாவை போய் குத்திட்டீங்களே, நீயாவது சரியா அவளை குத்து எதிரில் அமர்ந்திருந்த அந்த பார்வையற்ற வாலிபனை நோக்கி சொல்ல திடுக்கிட்ட தனியா சுதா நீயா? விக்கித்து எழுந்தவளை அந்த குருட்டு வாலிபன் சீட்டில் தள்ளிவிட அவனை காலால் உதைத்த தன்யா அங்கிருந்து தப்பிக்க நகர அவன் கீழே விழுந்தான். தன்யா ஓடாதவாறு சுதா அவளை தடுத்து நிறுத்தி அவள் அருகில் வந்து அவளை சீட்டோடு அமர்த்தி, ஏண்டா குத்துக்கல்லு மாதிரி நான் இருக்க என்ன தைரியம் இருந்தா என் மாமா கிட்ட படுத்துட்டு என்னையே உன் கல்யாணத்துக்கு தோழி தோழியா வர சொல்லுவ. அது வர தன்யாவின் அவ்வளவு விவரமாய் தன்யா பார்த்ததில்லை. அருணுக்கு சுதா மஞ்சள் நீரை தெளித்து கொடைக்கானல் பஸ் ஸ்டாண்டில் இருந்து பைக்கில் அவன் பின்னால் அமர்ந்து அவன் இடுப்பை வளைத்தபடி வீட்டிற்கு சென்று அவனோடு ஜீப்பில் அருகே அமர்ந்து சென்றது எல்லாம் சில நொடியில் அவள் மனத்திரையில் வந்து போக இறுதியாய் தன்யா அருணோடு படுக்கையில் இருந்த காட்சி வர அவள் முகம் கோரமாகி போட்டு தள்ளுடா அவளை. அவள் இரண்டு கைகளையும் பின்னால் வளைத்து ஜன்னல் ஓரம் தள்ளி அவளை தடுப்பது போல மற்றவர்கள் பார்வைக்கு நடித்து அவன் கத்தியால் குத்துவதற்கு வசதி செய்து அவனுக்கு கண்களால் சமிக்கையும் செய்தாள். அவன் நிதானமாக தன் சட்டையில் மறைத்து வைத்திருந்த கத்தியால் தன்யாவின் வயிற்றில் சொருகினான். அருண் பிடிக்க சென்றவனை ஓடும் ரயிலிருந்து கீழே குதித்துவிட தன்யாவின் வீல் என்று அலறை கேட்டு திரும்பியவன் அவள் இரத்த வெள்ளத்தில் இருந்ததை கண்டு, சுதா தன்யாவுக்கு என்னாச்சு? மாமா மாமா தன்யாவை ஒரு கையெழுந்த நடிப்பை அரங்கேற்றி நீலி கண்ணீர் விட்டு தன் துப்பட்டாவை எடுத்து ரத்தம் வரும் தன்யாவின் வயிற்றை சுற்றி கட்டி போட்டபடி, அவன்தான் மாமா, விடாதீங்க பிடிங்க அந்த குருடன் ஆளை அடையாளம் சொல்ல அதற்குள் அவன் இறங்கி ஓடவும் பல்லாவரம் ஸ்டேஷனில் ரயில் நிற்கவும் சரியாக இருந்தது. அருணுக்கு நடப்பது எதுவுமே புரியவில்லை. அப்படியே தன்யாவை தூக்கியவன் பிளாட்பாரத்தில் படுக்க வைத்து அவள் தலையை தன் மடியில் கிடத்தி தண்ணி தண்ணி தனியா முணங்க, இருங்க மாமா நான் போய் வாங்கிட்டு வரேன். வேக வேகமாய கேன்டீனை நோக்கி ஓடினாள். ஓடுவது போல நடித்தாள் சுதா. தனியா உனக்கு எதுவும் ஆகாது. கண்ணீர் மல்ங்க அவளை பார்க்க, அருண் நான் உயிரோட இருக்க மாட்டேன், எல்லாத்துக்குமே காரணம் சுதா. சென்ற திசையை நோக்கி கையை நீட்டியபடி மயங்கி சரிய ஒன்றும் புரியாத அருண் தனியா தனியா அவள் கன்னத்தை தட்டி மார்பை பிடித்து அழுத்த லேசான முழங்கல் சத்தம் மட்டும் வந்ததே ஒழிய அவள் கண்கள் திறக்காததை கண்டு பயந்த அருண் கலக்கத்துடன் தண்ணீர் வாங்க வர கடையை நோக்கி ஓடினான். அப்ப முடிச்சிட்டேன், இனி பிரச்சனை இல்ல. சனியை ஒளிஞ்சது. ஒரு தூணுக்கு பின்னாலே இருந்த சுதா செல்போனில் பேசிக் கொண்டிருப்பதை காதில் வாங்கிய அருண் தனியா சொன்னதையும் சுதா பேசியதையும் சேர்த்து இணைக்க அருணுக்கு ஓரளவு விளங்கியது. அடி பாவி சுதா, நீயே சொல்லிக் சொல்லிக்கொண்டே அருணை அவளை பிடிக்க முயல தன் மாட்டிக்கொண்டோம் என்று உணர்ந்த சுதா பயந்து ஓட பிளாட்பாரத்தை விட்டு கீழே இறங்கி எதிர்பக்கம் நோக்கி செல்ல அருண் விடாமல் அவளை துரத்த சென்னையை நோக்கி அந்த அதிவிரைவு வண்டி எக்ஸ்பிரஸ் ரயில் அவர்களுக்கு யமனாய் வேகமாக வந்து கொண்டிருந்தது. நில்லு சுதா, ரயில் வருது. இப்படியும் அப்படியும் ஓடியவளை வலுக்கட்டாயமாக பிடிக்க சுதாவும் அருண் பிடித்த பிடியில் விலக முடியாமல் மெல்ல சுயநினைவை வந்த தனியா தூரத்தில் அருண் துரத்துவதும் சுதா பிடி கொடுக்காமல் ஓடுவதும் ரயில் வருவதையும் கண்டவள் விபரீதத்தை உணர்ந்தாள். வாய் எடுக்க அருண் என்று கத்தவும் சத்தம் வராமல் போக மெல்ல எழுந்து நடக்க முயல நடக்க முடியாமல் கால் நழுவி அப்படியே படுத்து உருண்டபடி பிளாட்பாரம் முனையில் படுத்தபடி மறுபடியும் கூச்சலிட வேகமாக வந்த அந்த ரயிலின் சத்தம் மட்டும்தான் அவள் காதில் விழுந்தது. சுதாவும் அருணும் பிடியில் இருந்து வெளியேறி பலவாறு முயன்றும் தோளில் அந்த ரயில் இருவரையும் தன் பிடியில் உள்வாங்கி கொண்டது. இருவர் உடலும் சிதறி சிதறி பாகங்கள் எல்லாம் பக்கமும் ரத்தம் மாயமாய் தெளிக்க தனியாவின் மேல் துண்டான அருணின் கை வந்து விழுந்தது. ஐயோ அருண், கண்களில் நீர் பெருக இனி அருண் இல்லாமல் எதற்காக நான் வாழ வேண்டும் என நினைத்த தனியா அந்த முடிவுக்கு வந்த அப்படியே ரயிலின் டிராக்கில் உருள அது இரண்டு கைகளால் அவளை ஏந்தி கொள்ள மின்சார ரயிலோ தன் கோர பசிக்கு அவளை அவளை விழுங்கி ஏப்பம் விட்டபடி நின்றது. உயிரிலே கலந்த ஓவியம் அவன் உயிருடன் கலந்த காவியமானாள். இந்த கதை உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நான் இன்னொரு ஸ்டோரியில உங்களை எல்லாம் வந்து சந்திக்கிறேன்.